அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் ஒன்று, அத்தியாயம் ஐந்து, கொலை. மறுபடியும் உடனே தூங்குவது பாய்ரோவுக்கு சிரமமாயிருந்தது. இதற்கு ரயிலின் குலுக்கல் தவறியிருந்தது ஒரு காரணம். ஒருவேளை வெளியே இருப்பது ஒரு ஸ்டேஷன் தான் என்றால் ஆச்சரியம் விளைவிக்கும் அளவுக்கு அது அமைதியாக இருந்தது. மாறாக ட்ரெயினுக்குள்ளதான் சத்தம் பிளாட்பாரம் போல இருந்தது. ரெச்சர்ட் அடுத்த கதவருகே நகர்வதை பாய்ரோவால் கேட்க முடிந்தது. வாஷ்பேஷனை அவர் திறக்கும் ஒரு கிளிக், ஓடும் தண்ணீரின் சலசலப்பு, தெறிக்கும் ஓர் ஓசை. பிறகு பேசின் தண்ணீர் மூடப்பட்டதைப் போல மீண்டும் என்னவோ ஒரு கிளிக். வெளியே காலடி ஓசைகள் மீண்டும் கேட்டன. படக் படக்கென்று அடிக்கும் பாத்ரூம் செருப்பு அணிந்தவரின் நடை. மேற்கூரையை முறைத்தபடி கிடந்தார் பாய்ரோ. வெளியே இருக்கும் ரயில்வே ஸ்டேஷன் ஏணிப்படி அமைதியாக கிடக்கின்றது. அவரது தொண்டையில் வறட்சியை உணர்ந்தார். வழக்கமாய் அவர் கேட்டு வாங்கி வைத்துக் கொள்ளும் மினரல் தண்ணீரை இன்று மறந்திருக்கிறார். மீண்டும் அவர் கைகடிகாரத்தை பார்த்தார். ஒன்றே கால். பணியாளை அழைத்து தண்ணீர் பாட்டில் கேட்கலாம். அழைப்பு மணிக்கு அவரது கை நீண்டபோது நிதானித்தார். மற்றொரு மணியோசை கேட்டது. டிங். அவனால் பல மணியோசைகளுக்கு ஒரு சேர பதில் தர முடியாது. டிங் டிங் டிங். அது மீண்டும் மீண்டும் அடித்தது. எங்கே போனான் அவன்? யாரோ பொறுமை இழந்து அவசரப்படுகின்றார்கள். டிங் டிங் டிங். யாரோ அது. ஆனால் மணியிலிருந்து கையை எடுக்காமல் அப்படியே அழுத்திக் கொண்டிருந்தனர். திடீரென்று வேக வேகமாய் ஓடி வந்தான் பணியாளனின் கால்கள். பாய்ரோவின் அரைக்கதவிலிருந்து வெகு தூரம் தள்ளியில்லாத ஒரு அரைக்கதவினை அவன் கை தட்டியது. பிறகு குரல்கள் வந்தன. கண்டக்டரின் குரல் அடங்கி மன்னிப்பு கேட்டபடி பவ்யமாய் பதிலுக்கு பேரிடியாய் பிடிவாதம் கண்ட ஒரு குரல். மிஸ்ஸஸ் அப்பாட். பாய்ரோ தனக்குத்தானே சிரித்து கொண்டார். அந்த விவாதம் கொஞ்சம் நேரம் போல நீண்டது. கண்டக்டர் ஆதரவாய் பத்து சதவீதம் பேசினான் என்றால் தோரணையாய் தொண்ணூறு சதவீதம் பேசினார் மிஸ்ஸஸ். இறுதியாய் ஒரு முடிவுக்கு வந்ததாய் பட்டது. பாய்ரோவுக்கு ஸ்பஷ்டமாய் கேட்டது. Thank you madam. மற்றும் அரைந்து மூடப்பட்ட கதவோசை. தனது அழைப்பு மணியை இப்பொழுது அடித்தார் பாய்ரோ. அழைத்த குரலுக்கு வந்தான் பணியாள். கடுமையாகவும் கவலையோடையும் தெரிந்தான் அவன்.
பிச்சிட்டாங்க போல. கேட்ட பாய்ரோவின் கண்களிலிருந்து விளைந்த ஒரு குறும்பு கண்ணடிப்பு தன் சோகத்தை இறக்கி வைக்கும்படி அவனை தூண்டியது. அவங்களோட நான் பட்ட பாட்ட நீங்க ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. விடமாட்டேங்கிறாங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்கிறேன், அப்படிதாங்கிறாங்க. அவங்க பொட்டிக்குள்ள யாரோ இருக்காங்களாம். இத வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? இதோ இந்த அளவு சின்ன கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள அவன் கையை விரித்து அளவு காட்டினான். அவன் தன்னை எங்கே போட்டு மறைச்சிப்பான்? நான் அப்படியெல்லாம் கிடையாதுன்னு வாக்குவாதம் பண்றேன். இப்படியெல்லாம் அளவு காட்டி அசாதாரணம்னு விளக்குறேன். அந்த அம்மா விடுவேனாங்கிறது. அவங்க எழுந்தாங்களாம். அங்கே ஒரு மனுஷன் இருந்தானா, உள்பக்கம் தாழ்பால் போட்டிருக்கு, ஆனா அவன் வெளியேறியிருக்கான். இது எப்படின்னு கேட்கிறேன் நான். அவன் உள்பக்கம் தாழ்பால் போட்டுட்டு அப்படியே நழுவி வெளியே போயிட்டான்னு விவரமா கேட்கிறேன். இப்படியெல்லாம் நான் எடுத்து காட்டுற சரியான காரண காரியங்களை அது கவனிக்குது. ம்ஹும். ஏதோ இங்கே எங்களுக்கு வேற கவலையே இல்லாத மாதிரி இதோட தொல்லை வேற. இந்த பனி இருக்கே, பனி. ஆமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? ட்ரெயினை நிறுத்தியாச்சு, பனி சரிவு ஏற்பட்டிருக்கு. எவ்வளவு நேரம் இப்படியே நட்ட நடுவுல நாம நின்னுக்கிட்டு இருக்க போறோம்னு ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஒரு தடவை இது போல நடந்து ஏழு நாட்கள் அப்படியே கிடந்தது நினைவுக்கு வருது. உன் ஞாபக சக்தியை பனியில போட. அது சரி, நாம இப்ப எங்கே இருக்கோம்? வின்காவி மற்றும் பிராட் நிலையங்களுக்கு நடுவுல என்றார் பாய்ரோ வெறுத்து போய். விலகி போன பணியாள் தண்ணீர் பாட்டிலுடன் திரும்பினான். ஒரு கோப்பை தண்ணீரை குடித்த பாய்ரோ தூக்கத்துக்குள் தன்னை திணித்துக் கொண்டார். அவர் அப்படியே தூங்கி போக ஆரம்பித்த போது எதுவோ ஒன்று அவரை மறுபடியும் எழுப்பியது. இம்முறை கதவின் மேலே எதுவோ ஒன்று இடியை போல விழுந்த ஓசை. விசுக்கென்று எழுந்து கொண்டவர் கதவை திறந்து வெளியே பார்த்தார். நத்திங். ஆனால் இவருடைய வலது பக்கத்தில் சற்று தொலைவில் சிவப்பு நிற போர்வை போட்டிருந்த ஒரு பெண் இவரிடம் இருந்து விலகிச் சென்று கொண்டிருந்தாள். எதிர்ப்புற கோடியில் கண்டக்டர் உட்கார்ந்து கொண்டு பெரிய பேப்பர் ஒன்றில் எண்களை எழுதி கணக்கு பார்த்து கொண்டிருந்தான். அனைத்தும் மயான அமைதியில் கிடந்தன.
பயந்து போயிருக்கேன் சொல்லிக்கொண்ட பாய்ரோ படுக்கைக்கு திரும்பினார். இம்முறை அவர் காலை வரை நன்றாக தூங்கினார். அவர் எழுந்தபோது ட்ரெயின் இன்னமும் நின்று கொண்டிருந்தது. திரைசீலை ஒன்றை விலக்கி எட்டி பார்த்தார். மலை மலையாய் பனிக்குன்றுகள் ட்ரெயினை சூழ்ந்திருந்தன. ஒன்பது மணியை கடந்து விட்டிருப்பதை அவர் கைகடிகாரத்தை பார்த்து தெரிந்து கொண்டார். பிறகே அவருக்கே உரிய படு சுத்தமான மற்றும் மிடுக்கான தோரணையில் தன்னை தயார்படுத்தி கொண்டு ஒன்பதே முக்கால் மணிக்கு டைனிங் கம்பார்ட்மெண்ட் இருந்த பெட்டிக்கு சென்றார். சந்தை கணக்காய் சப்தமாய் இருந்தது அங்கே. பயணிகளுக்கு நடுவே இருந்த தடுப்புகள் அனைத்தும் உடைந்து போயிருந்தன. அனைவருக்கும் பொதுவாய் அமைந்துவிட்ட துரதிருஷ்டவசத்தால் எல்லோரும் கட்டப்பட்டிருந்தனர். தனது பேரு உரையின் உச்சஸ்தாயில் இருந்தார் மிஸ்ஸஸ் அப்பார்ட். தன் பெண்ணை ஒவ்வொரு முறையும் பேச்சின் நடுவே கொண்டு வந்து வாடிக்கையான வம்புவளப்பு. மிலனில் தனக்கு மிக முக்கியமான ஒரு ஜோலி இருப்பதாக சொல்லிக் கொண்டிருந்தான் அந்த இத்தாலி நாட்டவன். இதற்கு குண்டு அமெரிக்கன் எப்படியாவது ட்ரெயின் புறப்பட்டு விடும் என்று ஆறுதல் சொன்னான். என் சிஸ்டரும் அவ குழந்தைகளும் காத்திருப்பாங்க என்றாள் ஸ்வீடன் நாட்டு பெண்மணி. அழுதபடி, என்னால அவங்களுக்கு ஒரு வார்த்தை தகவல் அனுப்ப முடியல, என்னை கவலைப்பட்டு கொண்டிருப்பாங்களோ, எனக்கு என்னவோ நடந்துருச்சுன்னு இல்ல புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. எவ்வளவு காலம் நாம இங்கேயே இருக்க வேண்டியிருக்கும்? அடித்து கேட்டாள் மேரி டெபன்ஹாம். யாருக்காவது தெரியுமா? அவளது குரலில் பொறுமையற்ற தன்மை இருந்தது. ஆனால் டௌரஸ் எக்ஸ்பிரஸின் போது இவள் காட்டிய அந்த அடக்க முடியாத படபடப்பின் எந்த அறிகுறியும் பாய்ரோவுக்கு இதில் தெரியவில்லை. தற்சமயம் மிஸ்ஸஸ் அப்பார்ட் மறுபடியும் புலம்பலில் இருந்தார். ட்ரெயின்ல என்ன ஆகிக்கிட்டு இருக்குன்னு ஒருத்தருக்குமா தெரியல, யாரும் ஏதாவது பண்ணலாம்னு யோசிக்கிற மாதிரியும் தெரியல. ச்சே, உபயோகமற்ற ஒரு கூட்டம். இத மாதிரி வீட்டுல முடங்கியிருந்தா உடனடியா ஏதாவது பண்ணணும்னு பறக்க மாட்டாங்க. ஆர்புத்ராட் பாய்ரோ பக்கம் திரும்பி, இறங்குறதா சொன்னீங்க என்றார். சிரித்தபடி இந்த தகவலை திருத்தினார் பாய்ரோ. அது நான் கிடையாது என திருத்தினார். என் ஃப்ரெண்டு பவுக்குடன் என்னை சேர்த்து போட்டு குழப்பிக்கிறீங்க. ஓ, I'm sorry. அதெல்லாம் ஒண்ணுமில்ல. அவர் முன்னாடி இருந்த கம்பார்ட்மெண்ட்ல இப்ப நான் இருக்கேன், அதனாலதான் குழப்பம். மிஸ்டர் பவுக் டைனிங் பெட்டியில இல்ல, வேறு யாரு இல்ல என்று பார்க்க கண்ணோட்டமிட்டார் பாய்ரோ.
இளவரசி டிராகோ மிராஃப் இல்ல. மேலும் அந்த ஹங்கேரியன் ஜோடி மிஸ்டர் ரிச்சர்ட்டும் ஜெர்மானிய பெண்ணுடைய பணிப்பெண்ணும் கூட இல்ல. ஸ்வீடன் பெண் கண்ணீரை துடைத்து விட்டு கொண்டாள். நான் ஒரு முட்டாள் என்றாள் அவள். நான் என்ன குழந்தையா? அழமாட்டேன். நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இதற்கு பதிலாய் பேச்சுக்கு வேணும்னா பொருந்தலாம் என்றான் மெக்குயின். நாம இங்கே நாள் கணக்கா இருக்க வேண்டியிருக்கும் தெரியுமா? இந்த பாழா போற இடம் என்ன இடம் என்றாள் மிஸ்ஸஸ் அப்பாட் அழும் விழிகளோடு. இக்கோஸ்லோவியா என்றதும் பல்கேனியனுங்க இருக்கும் இடம் என சலித்தார். நீங்க ஒருத்திதான் பொறுமையா இருக்கீங்க என்றார் பாய்ரோ மேரியிடம். அவள் தோள்களை மெல்லமாய் குலுக்கினாள். வேற என்ன பண்ண முடியும்? நீங்க ஒரு தத்துவ ஞானி மேடம். அப்படின்னா நான் எதுலையும் ஒட்டாத ஒருத்தியா இருக்கணும். ஆனா என் குணாதிசயம் ரொம்பவும் சுயநலம் மிக்கதுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்பவும் உணர்ச்சி வசப்படுபவ. அவள் பேசும்போது அவரை பார்க்கவே இல்லை. அவரையும் கடந்து அவளது நிலை குத்திய பார்வை பின்னால் இருந்தது. ஜன்னலுக்கு வெளியே மலைமலையாய் பனிக்கட்டிகள் குவிந்து கிடந்த பிரதேசங்களில். நீங்க துணிகரமான பெண் என்றார் பாய்ரோ மிருதுவாய். சொல்லப்போனால் இங்கு இருப்பவர்களிலேயே ரொம்பவும் சக்தி வாய்ந்தது நீங்க தான். ஓ நோ நோ, என்னை விடவும் ஸ்ட்ராங்கான ஒருத்தரை எனக்கு தெரியும். அது சட்டென்று தனது சுய கட்டுப்பாட்டுக்குள் வந்த மேரி பின்வாங்கினாள். முன்பின் அறியாத ஒரு அந்நியனிடம், இன்று காலை வரை முழுசாய் ரெண்டு வார்த்தைகள் கூட பேசிராத ஒருத்தனிடம் நான் வாய்விட்டு பேசிக்கொண்டிருப்பதை அவள் உணர்ந்தாள். அப்பொழுது அமெரிக்கையாய் புன்னகைத்தாள் அவள். உதாரணத்துக்கு அந்த ஓல்டு லேடி, நீங்களும் அவங்கள கவனிச்சிருக்கணும். ரொம்பவும் அசிங்கமான கிழவி, ஆனாலும் பிரமிக்க வைப்பவள். வெறும் ஆள்காட்டி விரலை சும்மா நிமிர்த்தி மிருதுவான குரலிலேயே ஏதாவது அவங்க கேட்டாங்கன்னா போதும், அதுக்கு இந்த ரயில்ல இருப்பவங்க எல்லாரும் ஓடுறாங்க. என் ஃப்ரெண்ட் மிஸ்டர் பவுக் குரலுக்கும் தான் ஓடுறாங்க என்றார் பாய்ரோ. அப்கோர்ஸ், அவன் இந்த ட்ரெயினின் டைரக்டர். மேரி டெவன்பாம் சிரித்தாள். காலை முடிந்தது. பல பயணிகள் பாய்ரோ உட்பட டைனிங் பெட்டியிலேயே கிடந்தார்கள். கலவையான பேச்செல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த போது ட்ரெயின் பணியாட்களில் ஒருத்தன் வந்து பாய்ரோவிடம் நெருக்கமாக குனிந்தான். மன்னிக்கணும் சார். என்ன? நீங்க இப்ப உடனே மிஸ்டர் பவுப் இருக்கும் இடத்துக்கு சில நிமிடங்கள் வந்தீங்கன்னா நல்லதா போகும்னு ஐயா சொல்ல சொன்னார்.
பாய்ரோ எழுந்து கொண்டார். அவனையே பின்தொடர்ந்து கொண்டு டைனிங் பெட்டியை விட்டு வெளியேறினார். இவருக்கு வந்து உதவி கொண்டிருந்தவன் கிடையாது இவன். இவன் சிகப்பாய் குண்டாய் இருந்தான். பாய்ரோ தனது பெட்டியை கடந்து அடுத்த பெட்டிக்குள் நுழைந்தவனை பின்தொடர்ந்து கொண்டிருந்தார். அங்கு ஒரு அறையின் கதவை தட்டிய அவன் அதற்குள்ளே பாய்ரோ நுழைய வசதியாய் ஒதுங்கி நின்றான். அந்த இடம் மிஸ்டர் பவுக்குக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி கிடையாது. அது ஒரு இரண்டாம் வகுப்பு அறை. சற்று பெரிதாயிருக்கும் காரணத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டும். அதிகம் பேர் கூடியிருப்பதாய் தோன்றியது. எதிர்ப்புற கோடியில் பவுக் உட்கார்ந்திருந்தார். அவருக்கு எதிரிலிருந்த ஜன்னல் இருக்கையில் அமர்ந்திருந்த குள்ளமான ஒரு இருண்ட மனிதன் ஜன்னலுக்கு வெளியே கொட்டிக்கொண்டிருந்த பனியினை பார்த்த வண்ணமாய் இருந்தார். மேற்கொண்டு பாய்ரோ உள்ளே போக முடியாத வண்ணம் வழியை மறித்து கொண்டு நீலச் சீருடையில் இருந்த பெரிய மனிதன், பணியாளர்களின் தலைவன், பிறகு பாய்ரோவின் பணியாள். இப்பொழுது ஹோ ஃப்ரெண்ட் என்றார் போக். வாங்க, உள்ளே வாங்க, எங்களுக்கு உங்களுடைய உதவி இப்பொழுது தேவைப்படுது. குள்ள மனிதன் எழுந்து நிற்க அவன் அருகில் போய் உட்கார்ந்தார் பாய்ரோ. உட்காருங்க என்றார் நின்றவனிடம். என்ன நடந்திருக்கு? நல்லாதான் கேக்குறீங்க. முதல்ல இந்த பணி. இப்ப அவர் நிறுத்தினார். தொண்டையை யாரோ அமுக்கிய மாதிரியான குரல் ட்ரெயின் பணியாளிடமிருந்து வந்தது. இப்ப என்ன? இப்ப ஒரு பயணி அவனோட கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே பிணமா கிடக்கான், குத்துப்பட்டு. தப்பிப்பற்ற தினசில் அமைதியாய் சொன்னார் போக். ஒரு பயணி? யார் அந்த பயணி? அமெரிக்கன். அவர் பேரு பேரு தனக்கு முன்னால் இருந்த குறிப்பினை பார்த்துவிட்டு ரெச்சட் என்றார். ரெச்சட் சரிதானே? எச்சிலை கூட்டி விழுங்கிக் கொண்டு எஸ் சார் என்றான் பணியாள். பாய்ரோ சொன்னவனை நிமிர்ந்து பார்த்தார். அவன் சுண்ணாம்பு கட்டியைப் போல வெளிரி போயிருந்தான். பிறகு அவனை முதல்ல உட்கார சொன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும் என்றார் பவுக்கிடம். இல்லனா அவன் மயங்கி விழுந்துருவான். இதற்கே காத்து கொண்டிருந்தவனைப் போல பொசுக்கென்று இருக்கையில் உட்கார்ந்து கொண்ட அவன் கைகளுக்குள் முகத்தை அப்படியே புதைத்து கொண்டு விட்டான். ஹோ என்ற பாய்ரோ, மேட்டர் ரொம்ப சீரியஸ் போல தெரியுதே என்றார்.
இது சீரியஸே தான். சொல்லப்போனால் இது ஒரு கொலை. இந்த ஒரு வார்த்தையே போதாதா குலை நடுங்க வைக்க? இது மட்டும் இல்லாம சூழ்நிலையும் படு அசாதாரணமாய் இருக்கு. இதோ நாம எல்லோரும் உட்கார்ந்திருக்கோம். நகர வழி தெரியாம இப்படியே நாம மணிக்கணக்கா இருக்க நேரிடலாம். ஏன் நாள் கணக்கா ஆனாலும் ஆகலாம். இன்னொரு அசாதாரணம், ஒவ்வொரு நாட்டையும் நாம கடக்கும்போது அந்த நாட்டு போலீஸ் ட்ரெயின்ல இருக்கும். ஆனா இக்கோஸ்லோவியாவில கிடையாது. என்ன விளங்குதா? ரொம்ப கஷ்டம்தான் என்றார் பாய்ரோ. இன்னும் என்னவெல்லாமோ கஷ்டங்கள் வரப்போகுது. ஆ, மறந்துட்டானே, இது டாக்டர் கான்ஸ்டன்டைன், இது பாய்ரோ. அந்த சின்ன கருப்பு மனிதன் வணங்கினான். பாய்ரோவும் பதிலுக்கு வணங்கினார். நள்ளிரவு ஒரு மணியை ஒட்டி மரணம் நிகழ்ந்திருக்கணும்னு என்னும் கருத்துல இருக்கார் நம்ம டாக்டர். இதை போன்ற வழக்குல ரொம்ப கரெக்டா சொல்ல முடியாது என்றார் டாக்டர். ஆனா என்னால ஒன்னு சொல்லிக்க முடியும். மரணம் நள்ளிரவுக்கும் ரெண்டு மணிக்கும் இடைப்பட்ட நேரத்துல தான் நடந்திருக்கு. இந்த மிஸ்டர் ரெச்சட்டை எப்ப கடைசியா உயிரோட பார்த்தீங்க? பன்னெண்டு நாற்பதுக்கு இவர் உயிரோட இருந்ததா தெரிய வருது. கண்டக்டரோட அப்ப இவர் பேசியிருக்கார் என்றார் மிஸ்டர் போக். ரொம்ப சரி என்றார் பாய்ரோ. அப்ப என்ன நடந்தது என்பதை நானே கூட கேட்டேன். இதுதான் இவரை பற்றி தெரிய வரும் கடைசி தகவலா? எஸ். பாய்ரோ டாக்டரின் பக்கமாய் திரும்ப அவர் தொடர்ந்தார். மிஸ்டர் ரிச்சர்டின் ஜன்னல் நல்ல அகலமா திறந்திருந்தது. கொலைகாரன் அந்த வழியா தப்பிச்சிருக்கலாம்னு நினைக்க வச்சது அது. என் கருத்துல அந்த திறந்த ஜன்னல் ஒரு திரைசீலை போட்டது. யார் அந்த பக்கமா தப்பிச்சிருந்தாலும் குறிப்பிடும்படியான தடயங்கள் பனியில நிச்சயமா பதிச்சிருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை. கொலை கண்டறியப்பட்டது எப்போ? கேட்டார் பாய்ரோ. மிச்சல். கண்டக்டர் எழுந்து உட்கார்ந்தான். அவன் முகம் இன்னமும் வெளிரி போய் அலறலில் இருந்தது. இவர்கிட்ட என்னெல்லாம் நடந்ததுன்னு முதல்ல ஒழுங்கா சொல்லு என்று ஆணையிட்டார் பவுக்கு. அவன் ஒருவித நடுக்கத்திலேயே பேசினான்.
இந்த மிஸ்டர் ரெச்சர்ட்டின் உதவியாளர் காலையில பல தடவை இவரோட கதவை தட்டியிருக்கார். பதில் இல்லை. அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு ரெஸ்டாரண்ட்காரரோட பணியாள் வந்திருக்கான். காலை சிற்றுண்டி ஏதாவது சாப்பிடுவாரான்னு கேட்க வந்திருக்கான் அவன். ஏன்னா அப்ப மணி பதினொன்னு. அவனுக்காக நான் இவரோட கதவை என்கிட்ட இருந்த சாவியால திறந்தேன். ஆனா கதவை முழுக்க திறக்க விடாம உள்ளே இருந்த சங்கிலி முடுக்கப்பட்டிருந்தது. இப்பவும் உள்ள இருந்து பதில் இல்லை. அப்படியே நிழல் படம் மாதிரி உள்ளே இருந்தது. மேலும் பனி, உறைபனி, ஜன்னல் திறந்திருக்க பனி சொட்ட சொட்ட உள்ளே ஜென்டில்மேன் உள்ளே மயங்கி விழுந்திருக்கணும்னு நினைச்சேன் நான். நான் ட்ரெயினுடைய ஹெட்டை கூப்பிட்டேன். சங்கிலியை உடைச்சிட்டு நாங்க உள்ளே போனோம். அங்கே இவர், ஆ டெரிபிள், வெரி டெரிபிள். தனது உள்ளங்கைகளுக்குள் முகத்தை மறுபடியும் அவன் புதைத்து கொண்டான். கதவு பூட்டப்பட்டிருக்க அதன் உட்புற சங்கிலியும் மாட்டப்பட்டிருந்தது என்று சொல்லிக் கொண்டார். பாய்ரோ சிந்தனையுடன், இது தற்கொலை இல்லையே? ஹ? கிரேக்க டாக்டர் கிண்டலாய் சிரித்தார். தன்னைத்தானே கொன்று கொள்ளும் ஒருத்தன் பத்து பனிரெண்டு பதினைந்து இடங்களில் குத்திக் கொள்வானா? பாய்ரோ கண்கள் அகண்டன. வெறிச்செயல் இது. ஒரு பெண்ணாதான் இருக்கணும் என்றான் பணியாளர்களின் ஹெட். முதன் முதல்ல பேசினான் அவன். கேட்டுக்கங்க, அது ஒரு பெண்ணேதான். ஒரு பொண்ணுதான் இப்படி குத்துவா. டாக்டர் கான்ஸ்டன்டைனின் முகம் சிந்தனையால் திருகி போனது. அவர் ரொம்பவும் பலம் பொருந்திய பொண்ணா இருக்கணும் என்றார். பிறகு அவர், ரொம்ப டெக்னிக்கலா பேச நான் விரும்பல, அது குழப்பம்தான் செய்யும். ஆனா ஒன்னு சொல்லணும், ஓரிரு அசாத்தியமான அடிகள் மனித உடலுள் தசை மற்றும் எலும்புகளின் கடினமான திருகல்களையெல்லாம் தவிடு பொடியாக்கும் அளவுக்கு விழுந்திருக்குது. இது விஷயம் தெரிஞ்சவன் பண்ணின கொலை போல தெரியல என்றார் பாய்ரோ. எனக்கும் அதே கருத்துதான். கண்ணா பின்னான்னு மானவாரியா விழுந்திருக்கு. தர்ம அடி. சில அடிகள் தப்பி போயிருக்கு. எவ்வித பாதகமும் ஏற்படுத்தாம யாரோ ஒருத்தர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு கை போன போக்குல அடிச்சு நொறுக்கியிருப்பதை போலத்தான் தோணுது. பொண்ணுங்க தான் இப்படிப்பட்டவங்க என்றான் ஹெட். வெறியாகிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு மலை அளவு பலம் வந்துடும். ஏதோ அவனுக்கு அப்படி ஒரு தனிப்பட்ட அனுபவம் இருப்பதை போல தலையசைத்து கொண்டான் அவன்.
உங்களுடைய தகவல்களுக்கு உதவ என்னிடமும் ஒரு தகவல் இருக்கு என்றார் பாய்ரோ. மிஸ்டர் ரிச்சர்ட் நேத்திக்கு என்கிட்ட பேசினார். அவர் ஏதோ ஆபத்துல இருப்பதா என்கிட்ட சொன்னார். அப்ப அது ஒரு பொம்பளை கிடையாது என்றார் பவுக். ஒரு கூட்டம், இல்லைன்னா துப்பாக்கி மனிதர்கள். தனது யூகம் மறுக்கப்பட்டதுக்கு பணியாளர்களின் ஹெட்டின் முகத்தில் சிறு வலி தெரிந்தது. அப்படினா என்று பவுக்கின் கருத்துக்கு பேசிய பாய்ரோ, கொலை ரொம்பவும் அனுபவமற்ற அமேச்சூர்த்தனமாக நடத்தப்பட்டிருக்கு என்றார். பவுக்கின் கருத்தை தனது அனுபவம் அனுமதிக்கவில்லை என்பதை பாய்ரோவின் குரல் பாவம் காட்டியது. ட்ரெயின்ல ஒரு பெரிய சைஸ் அமெரிக்கன் இருக்கான் என்றார் பவுக். அசாதாரணமானவனைப் போலத்தான் தெரிகிறான். பயங்கரமான பயில்வான். எப்பவும் பபுல்காம் கொதப்பிக்கிட்டே இருக்கான். இதை ஒரு தரமான மனுஷன் பண்ணுவதில்லை என்பது என் கருத்து. நான் யாரை சொல்றேன்னு விளங்குதில்ல? கண்டக்டரை பார்த்து கேட்கப்பட்ட இக்கேள்விக்கு அவன் ஒப்புதலாய் தலையசைத்தான். ஓ, பெட்டி பதினாறுல இருப்பவர். ஆனா அவனா இருக்க முடியாது. அவன் பெட்டிக்குள்ளே நுழைஞ்சதையோ அல்லது வெளியேறினதையோ நான் கவனிச்சிருக்கணும். உன்னால அது முடிஞ்சிருக்காது. இருந்தாலும் ஆராய்வோம். இப்ப கேள்வி இதுதான், என்ன பண்ணுவது? கேட்டவர் பாய்ரோவை பார்த்தார். பாய்ரோ பதிலுக்கு தன் பார்வையை போட்டார். வெறுமனே பார்க்காதீங்க my friend என்றார் பவுக். நான் உங்ககிட்ட என்ன கேட்க போறேன்னு உங்களுக்கே தெரியும். உங்களுடைய சாதுரியத்தின் வீச்சு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த துப்பறிதலை கையில எடுத்துக்கங்க. நோ நோ, மறுக்க பார்க்காதீங்க. கவனிங்க, இது உங்களுக்கு ரொம்பவுமே சீரியஸான ஒரு கேஸ். எங்களுடைய ட்ரெயின் கம்பெனியை பற்றி சொல்றேன். யுகோஸ்லோவியா போலீஸ் தடதடன்னு உள்ளே வந்து நுழையும் போது, இந்தாங்க ஐயா, இதுதான் இந்த கேஸுடைய தீர்வுன்னு நாம தீர்மானமா நின்னோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும். இல்லைன்னா குறுக்கு கேள்விகள், தாமதங்கள், மன அதிர்ச்சிகள், ஆயிரக்கணக்கான அசௌகரியங்கள் தவிர இதுல சம்பந்தமே படாத இன்னசென்ட் பயணிகள் எல்லோருக்கும் தொந்தரவுகள் ஏற்படலாம். யாருக்கு தெரியும்? இதுக்கெல்லாம் பதிலா இந்த மர்மத்தை நீங்க முடிச்சவுத்துட்டீங்கன்னா நாம அறிவிக்கிறோம், ஒரு கொலை நடந்துச்சு, இவன் தான் கொலைகாரன்.
ஒருவேளை என்னால தீர்க்க முடியாம ஆகிட்டா? ஹோ, அதெல்லாம் நடக்காது என்று ஸ்திரமாய் தொனித்தது பவுக்கின் குரல். உங்க திறமைய பற்றி எனக்கு தெரியும். நீங்க கடைபிடிக்கும் முறை பற்றியும் எனக்கு கொஞ்சம் தெரியும். இது உங்களுக்கு உகந்த ஒரு கேஸ். யார் யார் எப்படிப்பட்டவங்க, அவங்க குல கோத்திரம் ஜாதகமெல்லாம் என்னென்ன, இப்படி ஆராய்ஞ்சி கேஸை முடிக்க வருஷ கணமாகும். ஆனா ஒரு கேஸை முடிக்கணும்னா வெறுமனே சேர்ல சாஞ்சி உக்காந்துக்கிட்டு அழாம தர்க்க ரீதியா சிந்திச்சாலே போதும்னு நீங்க சொல்லி நான் கேட்டிருக்கேனே, அதை இப்ப பண்ணுங்க. ட்ரெயின்ல இருக்கிற பயணிங்களை விசாரிங்க, பாடியை வந்து பாருங்க, அங்க என்னென்ன துப்புகள் இருக்குன்னு உன்னிப்பா கவனிங்க. அப்புறம் வெல், எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. இது ஒன்றும் முகஸ்துதி கிடையாதுன்னு சொல்லிக்க விரும்புறேன். உட்கார்ந்து சிந்திங்க. நீங்களே அடிக்கடி சொல்ற மூளையின் சாதுரிய சாம்பல் நிற செல்களை, கிரே செல்களை பயன்படுத்தி அடுக்குங்க, உங்களுக்கு தெரிய வரும். என்ன டச் பண்ணிட்டீங்க போக் என்று உணர்ச்சி வசப்பட்டார் பாய்ரோ. நீங்க சொல்ற மாதிரி இது ஒன்றும் கஷ்டமான கேஸா இருக்க முடியாது. நானே கூட நேத்து ராத்திரி, இப்ப அதை நாம பேச வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா இந்த கேஸ் என்ன ஈர்க்குது. இன்னும் எத்தனை மணி நேரம் போர் அடிச்சுக்கிட்டு பொட்டிக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கணுமோன்னு இப்பதான் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பாருங்க, ஒரு கேஸ் ரெடியா என் கையில வந்து விழுது. அப்ப நீங்க இத ஏத்துக்கிறீங்க? மிஸ்டர் போக் ஆர்வமாய் கேட்டார். நீங்களா சமாச்சாரத்தை என் கையில திணிச்சிட்டீங்க. எல்லாம் ஒண்ணுதான். குட், நாங்க எல்லோரும் இப்ப உங்களோட ஆணைக்கு. ஆரம்பத்துல எனக்கு இந்த இஸ்தான்புல் கேலிஸ் பெட்டியின் பிளான் வேணும். இதன் பல பெட்டிகள்ல எந்த பயணிகள்லாம் தங்கியிருக்காங்க என்னும் குறிப்புடன் அவங்களுடைய பாஸ்போர்ட் மற்றும் டிக்கெட்டுகளையும் நான் பார்க்க விரும்புகிறேன். மிச்சல் அதையெல்லாம் உங்ககிட்ட கொண்டு வந்து தருவான். வாகன் லிட் என்னும் இந்த ட்ரெயினுடைய கண்டக்டரான மிச்சல் நகர்ந்தான். வேறென்ன பயணியெல்லாம் ட்ரெயின்ல இருக்காங்க? கேட்டார் பாய்ரோ. இந்த கோச்சில் நானும் டாக்டர் கான்ஸ்டன்டைனும் மட்டும்தான் பயணிகள். புகாரெஸ்ட்ல வரும் கோச்சில் நொண்டிக்காலுடன் ஒரு ஜென்டில்மேன். அவரை கண்டக்டருக்கு நல்லா தெரியும். இதை தாண்டி சாதாரண பெட்டிகள். ஆனா இதெல்லாம் நமக்கு தேவையில்லாதவை. ஏன்னா நேத்து ராத்திரி டின்னருக்கு அப்புறம் இது எல்லாமே பூட்டப்பட்டாச்சு. இஸ்தான்புல் கேலிஸ் கோச்சுக்கு முன்னாடி டைனிங் பெட்டி மட்டும் இருக்கு.
அப்படி பார்த்தால் என்று மெதுவாய் பாய்ரோ சொன்னார். கொலைகாரனை இஸ்தான்புல் கேலிஸ் கோச்சில தான் தேடணும் போல தோணுது. பிறகு அவர் டாக்டர் பக்கமாய் திரும்பினார். இதை தான் நீங்க ஹிண்ட் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். கிரேக்கன் ஆமோதிப்பாய் தலையசைத்தார். நள்ளிரவு கடந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறமாய் நாம பனிப்பாறைகளுக்கு நடுவுல சிக்கிட்டோம். எனவே அந்த நேரத்திலிருந்து யாராலும் ட்ரெயினிலிருந்து வெளியேறிக்க முடியாது. மிஸ்டர் பவுக் அதிகாரமாய் அறிவித்தார். கொலைகாரன் நம்ம கூட இருக்கான் ட்ரெயின்ல இப்ப.